ஆறிரு தின்புய தழுகிய மார்பில் பல்குஷணமும் பதக்கமும் தரித்து நன்மணி பூண்ட நவரத்னமாலை முப்பொறி நூலும் முத்தணி மார்பும் செப்பழ குடைய திருவயிறும் துவண்ட மருகில் சுடர் நவரத்னம் பதித்த நற்சீராவும் இருதொடை அழகும் இணை முழந்தாலும் திருவடியதனில் சிலம்பொலி முழங்க செககன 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 செகன மொக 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 மொகன நக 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 நகன டிகுகுண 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 டிகுண ர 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 ரி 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 டுடு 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 டகு டிகுடுகு டங்கு டிங்கு விந்து விந்து மயிலோன் விந்து முந்து முந்து முருகவேல் முந்து என்றனையாளும் ஏரக செல்வ மைந்தன் வேண்டும் வரமகிழ்ந்துதுவும் லா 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 வெள்ளமும் லீலா லீலா லீலோ வினோதன் உன் திருவடியை உறுதி என்றென்னும் எந்தலை வைத்துன் இறையடி காக்க என் உயிர்க்குயிராம் இறைவன் காக்க பன்னிரு விழியால் பாலனை காக்க அடியேன் வதனம் அழகுவேல் காக்க பொடி புனை நெற்றியை புனிதவேல் காக்க கதிர்வேல் இரண்டும் கண்ணியை காக்க வீழ்ச்செவி இரண்டும் வேலவர் காக்க நாசிகள் இரண்டும் நல்வேல் காக்க பேசிய வாய்தனை பெருவேல் காக்க செப்பிய நாவை செவ்வேல் காக்க கன்னமிரண்டும் கதிர்வேல் காக்க என் இளங்கழுத்தை இணையவேல் காக்க மார்பை ரத்ன வடிவேல் காக்க செளிர முளை முளைமார் திருவேல் காக்க வடிவேல் இருந்தோள் வரம் பெற காக்க பிடரிகள் இரண்டும் பெருவேல் காக்க அழகுடன் முதுகை அருள்வேல் காக்க பழுப்பதினாறும் பருவேல் காக்க வெற்றிவேல் வயிற்றை விளங்கவே காக்க சித்திடை அழகுற செவ்வேல் காக்க நானாங்கயிற்றை நல்வேல் காக்க ஆண் பெண் குறிகளை அயல்வேல் காக்க பிட்டமிரண்டும் பெருவேல் காக்க வட்ட குதத்தை வடிவேல் காக்க பனைத்தொடை இரண்டும் பருவேல் காக்க கணைக்கால் முழந்தால் கதிர்வேல் காக்க ஐவிரல் அடியினை அருள்வேல் காக்க கைகள் இரண்டும் கருணவை காக்க முன் கை இரண்டும் முரண்வேல் காக்க பின் கை இரண்டும் பின்னவள் நாவில் சரஸ்வதி நற்றுணையாக நாபி கமலம் நல்வேல் காக்க முப்பால் நாடியை முனைவேல் காக்க எப்பொழுதும் என்னை எதிர்வேல் காக்க அடியேன் வசனம் அசைவுள்ள நேரம் கடுகவே வந்து கனகவேல் காக்க வருபகல் தன்னில் வஜ்ரவேல் காக்க அரையிருள் தன்னில் அணையவேல் காக்க ஏமத்தில் சாமத்தில் எதிர்வேல் காக்க தாமதம் நீக்கி சதுர்வேல் காக்க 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 கனகவேல் காக்க நோக்க நோக்க நொடியில் நோக்க தாக்க தாக்க தடையற தாக்க பார்க்க பார்க்க பாவம் பொடிப்பட பில்லி சூனியம் பெரும் பகையகல வல்ல பூதம் வராட்டிக பேய்கள் அல்ல படுத்தும் அடங்கா முனியும் பிள்ளைகள் தின்னும் புழக்கடை முனியும் கொள்ளிவாய் பேய்களும் குரலை பேய்கள் பெண்களை தொடரும் பிராமண சதரும் அடியனை கண்டால் அலறி கலங்கிட இருசில் காட்டேரி இன்ப எல்லிலும் இருட்டிலும் எதிர்படும் மன்னரும் கனப்புசை கொல்லும் காளியந்தனரும் விட்டாங்காரரும் மிகுபல பேய்களும் தந்திரக்காரரும் சண்டாளர்களும் என் பெயர் சொல்லவும் இடி விழுந்தோடிட ஆனை அடியினில் அருவாவைகளும் பூனை மயிரும் பிள்ளைகள் எங்கும் நகமும் மயிரும் நீள்முடி மண்டையும் பாவைகளுடனே பலகலசத்துடன் பனையில் புதைத்த வஞ்சனை தனை ஒட்டிய செருக்கும் மூட்டிய பாவையும் காசும் பணமும் காவுடன் சூழும் ஓதும் அஞ்சனமும் ஒரு வழி போக்கும் அடியனை கண்டால் அலைந்து குலங்கிட மாற்றார் வஞ்சகர் வந்து வணங்கிட காலா தோடு தளரி கலங்கிட அஞ்சி நடுங்கிட அரண்டு புரண்டிட வாய் விட்டலறி மதி கெட்டோடு மதி படியில் முட்ட பாச கைத்தா கட்டுடன் அங்கம் கதறிட கட்டு கட்டி கட்டு கை கால் முடிய கட்டு கட்டு கதறிட கட்டு முட்டு முட்டு முழிகள் செக்கு சொக்கு செக்கு செக்கு செதி செதிலாக சொக்கு சொக்கு சூர்பகை சொக்கு குத்து குத்து கூர்வடி வேலா பற்று பற்று பகலவன் தணலில் தணலேறி தணலேறி தணலதுவாக விடு விடு வேலை வெகுண்டது ஓடு புலியும் நரியும் புன்னரி நாயும் எலியும் கரடியும் தொடர்ந்தோட தேளும் பாம்பும் செய்யான் பூரா கடிய விஷங்கள் கடித்து இறங்கும் ஏறிய விஷங்கள் எளிதுடன் இறங்க ஒளி புஞ்சுக்கும் ஒரு தலை நோயும் வாதான் சைத்தியம் வலிப்பு பித்தம் சூளையங்குன்மம் செப்பு சிரங்கு குடைச்சல் சிலந்தி குடல் பிரிதி பக்க பிளவை படத்தொடை வாழை கடுவன் படுவன் கைத்தால் சிலந்தி படத்து தரையே பருதலை காப்பும் எல்லா பிணியும் என்றனை கண்டால் நில்லாதோட நீ எனக்கருள் ஈரேழு உலகமும் எனக்குறைவாக ஆணும் பெண்ணும் அருகும் எனக்கா மண்ணால் அரசும் மகிழ்ந்துறவாகும் உன்னை துதிக்க உன் திருநாமம் சரவண பவனே சைலேரி பவனே திரிபுர பவனே திகழொளி பவனே பரிபுர பவனே பவமொழி பவனே அரிதிருமருகாமராவதி தேவர்கள் கருச்சுடை விரித்தாய் கந்தா குகனே கதிர்வேலவனே கார்த்திகை மைந்தா கடம்பா கடம்பன் இடும்பனை அழித்த இணையவேல் முருகா தணிகாசலனே சங்கரன் புதல்வா கருகா மதுரை கதிர்வேல் முருகா பழனி பதிவாழ் பாலகுமாரா ஆவினன் குடிவாழ் அழகிய வேளா செந்தில் மாமலையுறும் செங்கல் வராயா சமரா புரிவாழ் சண்முக தரசி காரா குழலால் கலைமகள் நன்றா என்னா இருக்க யான் உடைப்பாட என்னை தொடர்ந்திருக்கும் எந்த முருகன் பாடினேன் ஆடினேன் பரவசமாக ஆடினேன் ஆடினேன் ஆவினன் நேசமுடன் யான் நெற்றியில் அணிய பாச வினைகளை பற்றது நீங்கி உன் பதம் பெறவே உன்னருளாக அன்புடன் ரஞ்சி அன்னமும் சொன்னமும் மெத்த மெத்தாக வேலை இதன சித்தி பெற்று சிறப்புடன் வாழ்க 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 மயிலோன் வாழ்க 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 வடிவேல் வாழ்க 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 மலைக்குற மகளுடன் வாழ்க வாழ்க வானர புகழ் வாழ்க வாழ்க என் வறுமைகள் நீங்க எத்தனை குறைகள் எத்தனை பிழைகள் எத்தனை அடியேன் எத்தனை செய்தி பெற்றவன் நீ குரு பொறுப்பது உன் கடன் பெற்றவள் குறமகள் பெற்றலாமே பிள்ளை என்றாய் பிரியமளித்து மைந்தனன் மீது மகன் மகன் தருள் தஞ்சம் என்றழைத்து தழைத்திட அரசை Kanda Sashti kavasam விரும்பிய பாலான் தேவராயன் பகர்ந்ததை காலையில் மாலையில் கருத்துடன் நாளும் ஆசாரத்துடன் அங்கந்துலங்கி நேசமுடன் ஒரு நினைவது வாழ்வு.
காத்து
Kanda Sashti kavasam இதனை சிந்தை கலங்காது தியானிப்பவர்கள் ஒரு நாள் முப்பத்தாறு கொண்டு ஒதியே ஜெபித்து உகந்தது நீயே. அஸ்தருக்குள்ளோர் அடங்களும் வசமாய் திசை மன்றென்றார் மற்றவரெல்லாம் வந்து வணங்கும் நவகோள் மகிழ்ந்து நன்மை அளித்திடும். நவமதமெனவும் நல்லெழில் பெறுவர் எத்தனாலும் நின்றாய் வாழ்வர். கந்தர் செய்வேலம் கவசத்தடியே வழியாய் காண மெய்யாய் விளங்கும் விழியாய் காண வெறிடும் பேய்கள் பொல்லாதவரை பொடி பொடியாக்கும். நல்லோர் நினைவில் நடனம் புரியும் சர்வ சத்ரு சங்காரத்தடி அறிந்தெனக்குள்ளம் அஷ்டலட்சுமிகள் வீரலட்சுமிக்கு விருந்துணவாக சுரபத்மாவை துணி தொகையதனால் இருபத்தொருவர் சுவர்ணமளிக்க குருபரன் பழனி குன்றில் இருக்கும் சின்ன குழந்தை சேவடி போற்றி என்னை தடுத்தான் கோண சென்றன துள்ளம் மேவிய வடிவுறும் வேலவா போற்றி. தேவர்கள் சேனாபதியே போற்றி. குரமகள் மணமகள் கோவா போற்றி. திருமிகு திவ்ய தேகா போற்றி. இடும்பாயுதனே இடும்பா போற்றி. கடம்பா போற்றி. கந்தா போற்றி. வெற்றி புனையும் வேலா போற்றி. உயர்கிரி கனக சபைக்கோரரசே மயில் நடமிடுவோம் மலரடி சரணம் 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 சரவணபவோ சரணம் சரணம் சண்முகா சரணம் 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 சண்முகா சரணம்.
சொல்ல விட்டு
ம்?
சொல்லு சொல்லு ஜொல்லா விடுது, முடியாது. ஜொல்லா விடுற,
நான் பின்னி போட்டு வந்தேன், அவர் திட்டுவாருன்னு காய வச்சு காய வச்சு பின்னி
இதாரா தரேன் தரேன்.
தலை பின்னி சொல்ல மாட்டியா?
ஆ ஊத்துது நட்டு போச்சு.
தலை பின்ன மாட்டியா? அது நிப்புள் ஒழுங்கா இல்லை.
சரி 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 சரி
ஐயோ, உங்கள் ஆயா பேர் நடி பண்ணுற குழந்தை வீட்டில் வந்து கேட்பேன்.
சரி, அது ஊற்றி
உங்கள் ஆயா பேர் சொல்லாயா பாரு.
சரி சரி தூக்கி வச்சு
வச்சு தான் மாயா. நான் வீட்டில் பண்ணது பார்க்குறீங்களா?
இல்லை போகிறாங்களா?
ஆடினதில்லை, நான் அபிஷேகம் பண்ணேன். நான் தான் பண்ணேன்.
குஷ்டு கம்மி கேட்குதா?
சாமி பாட்டு தானே பாதி. இப்போ குடிப்பாங்க அப்புறம் எங்கள் வீட்டில்.
சவுண்டை கட் பண்ணு.
என்ன சொல்லலாம்? குடிக்க.
இந்த விபூதி அபிஷேகத்தை அவனை பார்க்க வைக்க அப்பதான் உடம்பு சிரமம் ஆகாது.
யாருக்கு அபிஷேகம் இல்லையா?
இவனை பார்க்க வை லீவிய.
அவன் கத்து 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 வந்து போயிட்டு.
விபூதி அபிஷேகத்தை மட்டும்.
அப்படியா? முட்டை பண்ணு முட்டை பண்ண ஆக முடியாது.
வீட்டில் தான்.
தரேன் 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 தரேன்
மஞ்சள்.
பத்தியா துள்ளுது பத்தியா? முட்டை பண்ணா துள்ளு.
நில்லுப்பா.
சாமி பாரு. நோ தலைவர். ஆ பா சாமி சாமி பாரு. அங்கே பாரு.
போனை பிடிச்சி
அங்கே பாரு.
போனை பிடிச்சிட்டு வர போகிறான்.
அங்கே பாருப்பா சாமி பாரு. அவன் வச்சு ட்ரை பண்ண சொல்ல போகிறாங்க. ஆ பாரு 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 சாமி பாரு. அங்கெல்லாம் டிங் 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 டிங்.
மீன்
சாமி பாருப்பா, சாமி பாரு, அப்படி சாமி பாரு.
சொல்லிட்டு
ஆ
சாமி வந்து ஆயா யாருன்னு
அதான் பாருங்க.
தெரியும்ல, அவனுக்கு தெரியாது.
தெரியுமா? தெரியல, எனக்கு தெரியாது.
பயமா இருக்கு. நீவே அங்கே போகிறவங்க ஆயா, அங்கே போகிறவங்க ஆயா.
ஆ என்ன சொல்லிச்சு அது?
என்னமோ சொல்லிச்சு தெரியல
சொன்னாங்க தாத்தா வீட்டுக்கு பார்த்து தாருன்னு பார்த்து தாருன்னு.
தெரியல, என்னமோ சொல்லிச்சு. நான் மூணு வாங்கி வைக்கணுமா, அஞ்சு வாங்கி வைக்கணுமா, ஆறா? ஆறு தான் வைக்கணுமாம்மா.
என்னது என்னது என்னது?
ஆறு பேர்கிட்ட கொடுக்கணுமே பாலாடை.
பாலாடையா?
இவங்க தெருல ரெண்டு பேர் இருக்காங்க, உங்க தெருவில் ஒருத்தர் இருக்காங்க.
ஆ ஆ குழந்தை தூக்கின்னு வருவாங்க யாருன்னா.
தெரியல, ராஜ்குமார் யாராச்சும் வருவாங்க.
ஆ வருவாங்க. ஏய் எங்க நம்ம தெருல மூணு பேர் சத்யா இல்லை இங்க. மூணு குழந்தை இருக்கு எங்க வீட்டு பக்கத்துல. ஆ ஆனா அந்த குழந்தை இல்லை, அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருக்காங்க.
அவங்க அம்மா வீட்டு போயிடுறாங்க, டெலிவரி ஆகி.
ஆ
அது அஜிக்கு ரெண்டு வயசு ஆகுது, வச்சு வைக்கணும். அந்த பிளேட்டில் வச்சுக்கோங்க. தட்டு.
புரியல. ஆ, எல்லாமே அப்படியே எடுத்துக்கோதா. நீ முடி அப்படியே இந்த முடி பூ சாத்தணும்ல, பூ சாத்தி இது பண்ண விளக்க போடணும். அக்கா அக்கா
இருங்க, அலங்காரம் பண்ணிட்டு பண்ணிட்டு.
கம்முன்னு கொஞ்சம் தண்ணி போட்டு
சந்தனம்.
என் பேர் பண்ணி சொல்லி தரேன் பாருங்க. அப்படியே புலம்பு போயங்க அப்படி. எது நான் பார்த்து நான் கலக்குறீங்க
கூப்பிடுறேன்.
சொல்லியா?
ஆ.
வேலு இருக்காங்க போய் பார்த்துக்கிட்டா
போடல.
எல்லாம் சுத்தியே பண்ணுங்க ஐயா. இது பண்ண அலங்காரம்.
அலங்காரம்.
ஏன் போய் பண்ணுறது அலங்காரம் வர சொல்ல.
முடியவே போகுது.